தொட்டியத்தில் எஸ் டி பி ஐ கட்சியின் 17ஆம் ஆண்டு விழா மற்றும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியம் தனியார் மண்டபத்தில் எஸ் டி பி ஐ கட்சியின் 17ஆம் ஆண்டு விழா மாநில செயற்குழு உறுப்பினர் தௌபிக் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜவஹர் அலி கட்சியை கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மண்டல செயலாளர் நியமத்துல்லா, மாவட்ட துணைத் தலைவர் முகமது யூனிஸ், மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் அசாருதீன் ஆகியோர்கள் கட்சி கோட்பாடுகள் குறித்து சிறப்புரையாற்றினார். விழாவில் தொட்டியம் பகுதியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முடிவில் மாவட்ட பொதுச் செயலாளர் அலாவுதீன் நன்றி கூறினார். விழாவில் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
நிர்வாகி தௌஃபிக் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய மாவட்டத்தின் அமைப்பு பொதுச் சிறப்புரை ஆற்றவிருக்கும் மண்டல செயலாளர், எஸ்டிபிஐ கட்சியின் மண்டல செயலாளர் சகோதரர் நியாமத்துல்லா அவர்களே, இறுதியாக
மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்.
இந்த மாணவி வருங்காலத்தில் மிகவும் நன்றாக படித்து.